இருந்த இடத்துல இருந்தே காட்டை ஆளக்கூடியது இந்த சிங்கம் தாங்க. அந்த மாதிரி தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களும். இவங்களை பொறுத்த வரைக்குமே உக்காந்த இடத்துல இருந்தே எல்லாரையுமே ஆட்டி வைக்கக்கூடிய அஞ்சா நெஞ்சும் கொண்டவங்க. தலைமை பண்புங்கிறது சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இவங்களை பொறுத்த வரைக்குமே எல்லாருக்கிட்டையும் அன்பு நேர்மையாக இருக்கக்கூடியவங்க தான். ஆனால் அதை பலரும் அறியும்படி வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. ஆற்றல் மிகுந்திருக்கக்கூடிய நெருப்பு ராசியாச்சே, இதனால ஆளுமை பண்பு அதிகம் தான் சொல்லலாம். சிம்ம ராசிக்காரங்க தன்னை மதிக்கக்கூடியவங்கள தான் மதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் பெற்றவங்க, ஆசிரியர்கள், வாழ்க்கையில முன்னோடியாக இருக்கக்கூடியவங்க, மூத்தவங்க எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப பணிவாக நடந்து கொள்ளக்கூடிய குணம் உண்டுன்னு சொல்லலாம். எந்த இடத்துலையும் என்னதான் கஷ்ட நஷ்டம் வந்தாலும் சரி, வாழ்க்கையில தோண்டு போனாலும் சரி, கம்பீரம் மட்டும் இவங்களுக்கு குறையவே குறையாதுங்க. இவங்களுடைய நடவோட பாவனையில ஒரு கம்பீரங்கிறது நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சிம்மராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே எந்த முடிவு எடுத்தாலுமே அது இன்னைக்கானது மட்டும் இல்லை, எதிர்காலத்துக்கு எது சரிங்கிறத நோக்கி தான் இவங்க எந்த முடிவும் எடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இவங்களை பார்த்தா மற்றவங்களுக்கு ஒரு திமிரு பிடிச்சவங்க மாதிரி தான் தோணும். ஆனால் அப்படி இல்லை. பெரும்பாலும் இவங்களுக்கு பிடிவாத குணம் கொண்டவங்கன்னு மற்றவங்க நினைப்பாங்க. ஆனால் அப்படி இல்லை. குழந்தை மனசுக்கு சொந்தக்காரங்க தாங்க. தான் கொண்டிருக்கக்கூடிய கொள்கையில எப்பயுமே உறுதியாக இருக்கக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க. இந்த உறுதி தான் மற்றவங்க பார்வைக்கு ஒரு மாதிரி தலைக்கணமாக தெரியுதே தவிர மற்றபடி இந்த ராசிக்காரங்க பழகனா குழந்தை மனசுக்கு சொந்தக்காரங்களா அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இந்த சிம்ம ராசி அன்பர்கள் கோபப்படுறது உண்டு தான். ஆனால் இவங்க கோபங்கிறது கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணுறதோ ஏதாவது தூக்கி போட்டு உடைக்கிறதோ கிடையாது. வார்த்தையிலே ஒரே ஒரு வார்த்தையாக இருந்தாலும் அது திருவார்த்தையாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இவங்க கோபத்தில் நியாயம் உண்டுங்க. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது இந்த ராசிக்காரங்களுக்கு சரியாகவே பொருந்துன்னு சொல்லலாம். தாய் பாசம் அதிகமாக இருக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. எவ்வளவுதான் கோடி ரூபாய் கொட்டி கொடுக்கறதா இருந்தாலும் விருப்பமில்லாத எந்த வேலையும் அறவே செய்யவே மாட்டாங்கன்னு சொல்லலாங்க. அதோட விபரீதம் என்னங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதனால தான் கோடி ரூபாய் கொடுக்கறதா இருந்தாலும் இவங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வாங்க. அதே மாதிரி எதிரியாக இருக்கட்டும் மற்றவங்களா இருக்கட்டும், இவங்களுக்கு ஒரு வகையில் பாதிப்பு ஏற்படுத்துறாங்கன்னா ஒவ்வொரு அடிக்குமே பதிலடி கொடுக்கக்கூடியவங்களா தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் கூடிய குழந்தையாகவும் பாதுகாக்கக்கூடிய தெய்வமாகவும் தான் விளங்குறாங்க. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்குமா, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே சிம்ம ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய நேரம் தாங்க. இது வரைக்குமே நிறைய பாதிப்புகள் சிம்மராசி அன்பர்கள் உணர்ந்திருப்பீங்கன்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை தான். எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே உங்களுக்கு உங்கள் பேச்சை குடும்ப நபர்கள் கேட்டு நடந்திருக்க மாட்டாங்க. அதனாலே ஒரு விரக்தியான சூழ்நிலையில் இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். தந்தைக்கு உங்களுக்கு நிறைய மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருக்கும். தாய் வழியிலையும் கொஞ்சம் மன சங்கடங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாங்க. இனி உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. குடும்ப வாழ்க்கையிலே நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். தொழில் ரீதியாக நீங்கள் சந்தித்த பாதிப்புலேருந்து நீங்க கூட வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ராசியில கேது இருந்தாலும் ராசிநாதன் தன குடும்பாதிபதி புதனோடு சேர்ந்து 10ல் இருக்கிறது இந்த நேரம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல காலம்தான். தொட்ட காரியம் எல்லாமே தொடங்கும், கெட்ட காரியங்கள் எல்லாமே விலகும். 10ஆம் இடம் தொழில் உத்தியோகஸ்தானங்கிறதால அரசாங்க வகையில இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரமா அமைஞ்சிருக்குது. அரசு சம்பந்தப்பட்ட முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா சாதகமான பலன் கிடைக்கும். வேலையிலுமே கூட பழகக்கூடியவங்க மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. இதனால வேலையில மன மகிழ்ச்சியோட நீங்க செய்ய போறீங்க. நல்ல மாற்றம் காத்திருக்குது. தனவரவு இதனால தன்னால உயர்ந்து வரும்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே சாதனை செய்யக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான சிம்மராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதனால நீங்க திறமையை வெளிப்படுத்த தயங்காதீங்க, திறமையை வெளிப்படுத்துங்க. கண்டிப்பா அந்த நேரம் சிறப்பான நேரம் தான். குரு உங்களுக்கு லாபஸ்தானத்துல வந்த இருந்து உங்களுக்கு சப்தமஸ்தானத்தையும் பஞ்சமஸ்தானத்தையும் பார்வையிடுறதால இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. குடும்ப உறவு வகையிலையும் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். சின்ன சின்ன சிக்கல் இருந்தாலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு தராது. ஆனால் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில தான் கவனமாக இருந்துக்கணும். ஜென்மத்தில் கேது அமர்ந்திருக்கிறதால 12ல செவ்வாய் நீச்சடைஞ்சிருக்கிறதால தேவையில்லாத பேச்சில தான் நீங்கள் பல சிக்கலை இழுத்து போட்டுக்கிறீங்க. இந்த நேரம் பேச்சில் கொஞ்சம் கவனமா இருங்க. சப்தம சனி இந்த நேரத்தில் குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன ஒரு சங்கடங்களை ஏற்படுத்த தான் செய்வாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லைங்க. பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஜென்மத்தில் கேது இருக்கிறதால விநாயக பெருமான் வழிபாட்டை இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே சிம்மராசி என்பவர்கள் நீங்கள் விடாது நீங்கள் வணங்கிட்டு வர்றது நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மகிழ்ச்சியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மனசு தான் எல்லாமே காரணம். இந்த நேரத்தில் மனசில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. வாழ்க்கையில ஏற்றம் உண்டாகும். தன்னம்பிக்கை, தைரியம் இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் வீட்டுக்கு தேவையான விஷயம் வாங்குவீங்க. ஆடை ஆபரணம் வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. ரொம்ப நாளாகவே மனசில் சிந்திச்சிருப்பீங்க. எந்த விஷயமானு பார்த்தீங்கன்னா இந்த வீடு, நிலம், சொத்து சம்மந்தப்பட்ட முயற்சி எல்லாமே இந்த நேரம் செய்யலாமா வேண்டாமான்னு. இந்த நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். முன்னேற்றம் உண்டு. வாகனம் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான அடிப்படை வசதியை நீங்கள் செய்யறது இந்த நேரம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. வேலையிலுமே நல்ல மாற்றம் தான். உங்கள் பெற்றவங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மன ரீதியான போராட்டம் சந்திச்சு வந்தவங்களுக்கு கூட இந்த நேரம் உங்கள் பெற்றவங்க வழியில் ஆதரவு சிறப்பாக இருக்குது. ஒரு பக்க பலமாக நிற்பாங்க. அதனாலேயே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. பூர்வீக சொத்து மூலமாக அந்த வரைக்குமே அண்ணன் தம்பி கிடையா இருக்கட்டும், ஒரு சொந்த பந்தம் வகையாக இருக்கட்டும், பங்காளிகள் வகையிலையாக இருக்கட்டும், ஒரு சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையை சந்திச்சவங்களுக்கு இந்த நேரம் நீங்கள் சாதகமான பலனை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்தவங்க எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த நேரம் தலையிட்டு உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தருவாங்க. அதுலையுமே இந்த கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க இந்த நேரம் கொஞ்சம் கூடுதல் முயற்சி கொடுத்தீங்கன்னா நீங்க இறங்கக்கூடிய காரியம் எல்லாமே நல்லபடியா நடக்குங்க. புதுசா தொழில் செய்யறீங்கன்னு ஆசைப்பட்டாலும் இந்த நேரம் முயற்சி கண்டிப்பா கொடுங்க, நல்ல மாற்றம் தான். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்குமே ரொம்ப காலமா நிறைய திட்டங்களை நீங்க போட்டிருப்பீங்க, அதை நிறைவேறாம போயிருந்திருக்கலாம். இந்த நேரத்துல உங்களுக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொருளாதார முன்னேற்றமும் சிறப்பாக இருக்குது. வெளியூர் போறீங்க, வெளிநாடு போறீங்க, இந்த மாதிரியான பயணங்கள் எல்லாமே இந்த நேரம் ஏற்படக்கூடிய நேரம் தான். ஆனா நீங்க இந்த நேரம் இரவு நேரத்துல கொஞ்சம் வாகனம் ஓட்டுறப்ப கவனமா இருங்க. அதிகப்படியா நீங்க பயணங்கள் செய்கிறது வேண்டாம். அத்தியாவசியமான பயணமா இருந்தா மட்டும் இந்த நேரம் மேற்கொள்ள பாருங்க. மற்றபடி இந்த நேரம் உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த நரம்பு, இந்த கண் சம்மந்தப்பட்ட தொந்தரவு கொஞ்சம் வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி மற்ற மனிதர்களோட அந்நியர்களோட அதிகமாக இந்த நேரம் பழகிறது வேண்டாம். எதிர்பாலின வகையில கொஞ்சம் பழகிறது வேண்டாம். இந்த நேரம் உங்களுடைய உடல்நிலையிலும் வாழ்க்கை துணையோட உடல் நிலையிலும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க பாருங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு கல்வியில சிறந்த முன்னேற்றம் இருக்குதுங்க. நல்ல மாற்றமும் காத்திருக்குது. கல்வியில நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சிறப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயமா மாணவர்கள் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் இந்த நேரம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். நீங்களுமே கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமா இருந்துக்குங்க. மற்றபடி பெரிய அளவில் பாதிப்புங்கிறது இந்த நேரம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னு சொல்லலாங்க. முக்கியமான முக்கிய கிரக இடப்பெயர்ச்சி இந்த நேரம் நடைபெறுக்கிறதால அபரிதமான நல்ல சுப பலனை தான் பெற போறீங்கன்னு சொல்லலாங்க. மனசுல மகிழ்ச்சிங்கிறது கண்டிப்பா உண்டு. இந்த நேரத்துல எந்த செயல்பாட்டையும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக நீங்கள் சிம்மராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன் நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்கிறத நாம் இந்த பதிவுல மேலுமே பார்க்கலாம். மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய நேரங்க. தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், நல்லபடியாக நடக்கும். குடும்பத்தோட வெளியிடங்களுக்கு போயிட்டு வர போறீங்க. இந்த நேரத்தில் ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆன்மீக சம்மந்தப்பட்ட எண்ணம் அதிகமாக இருக்கும். இது ஒரு வகையில் நல்லது தான். நீங்கள் தொடர்ந்து தெய்வ வழிபாடுகளை செஞ்சுட்டு வர்றது நல்லது. அதுவுமே குலதெய்வ வழிபாடு இந்த நேரம் செய்ய பாருங்க. ரொம்ப முக்கியமாக இந்த நேரம் இந்த பார்வை இழந்திருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை சிம்மராசி அன்பர்கள் இந்த நட்சத்திரக்காரங்கள் தொடர்ந்து செய்யறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இளைஞர்களாக இருக்கக்கூடியவங்களா இருந்தால், புதுசாக வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தால் இந்த நேரம் முயற்சி கொடுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கும்னு சொல்லலாம். வியாபாரத்திலுமே விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. இதனால லாபம் பெருகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்களுமே வாகனத்தில் போகும்போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ரொம்ப தூரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய செய்தி கூட நல்ல செய்தியாக தான் இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷம் நிலைக்கக்கூடிய நேரங்க. பண வரவு சிறப்பாக இருக்கும். பழைய கடன்கள் எல்லாமே அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையில் இருக்கக்கூடியவங்க இது வரைக்குமே ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலையை தான் வேலை செஞ்சுட்டு வந்திருப்பீங்க. இனி உங்களுக்கு அந்த நிலைமை இல்லை, நல்ல மாற்றம் தான். பூர்வ புண்ணிய பலன் இந்த நேரம் சிறப்பாக இருக்கிறதால குலதெய்வ வழிபாடு தான் உங்களுக்கு சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு இந்த நேரம் திருமண மாதிரியான சுப காரியங்களை கொஞ்சம் விரயம் ஏற்பட்டிருக்கக்கூடியவங்களா இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் திருமண முயற்சி வெற்றி தரும்னு சொல்லலாங்க.
அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பாரம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எத்தனை பிரச்சனை வந்தாலுமே சாதுரியமாக சாமர்த்தியமாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால இந்த நேரம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. எதுவாக இருந்தாலும் உறவினர் வகையில் எந்த மனஸ்தாபமாக இருந்தாலும் அதை விட்டு தள்ளுங்க. இந்த நேரம் உங்களுக்கு உங்கள் குடும்ப வாழ்க்கையில் பொருளாதார நிலையில் நீங்கள் கவனம் செலுத்திட்டு வந்தாலே நல்ல மாற்றம் தான். உங்கள் ராசி அதிபதியாலே இனி நல்ல நிலைக்கு வரப்போறீங்கன்னு சொல்லலாம். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பண வரவு சிறப்பாக இருக்குது. மனைவி மக்களால் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நேரம் தான். விருந்தினர் வருகை இந்த நேரம் கொஞ்சம் இருக்கும். அதனால மகிழ்ச்சி கொண்டாட்டம் இருக்கும். இதனாலேயே கொஞ்சம் செலவு உண்டுன்னு சொல்லலாம். புதிய சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல மாற்றம் தான். ஆனால் கொஞ்சம் வாகனத்தில் பழுது ஏற்படக்கூடிய நேரமாக இருக்குதுங்க. இந்த நேரம் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து பாருங்க. விருப்பப்படக்கூடிய துறையை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திறமை மிக்க பல செயல்பாடுகள் செய்ய போறீங்க. அனைவராலும் பாராட்டப்படக்கூடிய வாய்ப்பும் பெற போறீங்க. இந்த நேரம் அனுகூலமான செய்திங்கிறது நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அரசாங்க வகையில் கூட இந்த நேரம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்ப வாழ்க்கை பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. நம்பிக்கையோடு செயல்பட்டாலே போதும். இந்த காலம் சிறப்பான காலம்தான். நன்றி நண்பர்களே. சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள், அதாவது பிரதோஷ காலங்கள் வரைக்குமே எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.